ஆறாம் வகுப்பு முதல் பருவம் வரலாறு என்றால் என்ன? இந்த டாப்பிக்கில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம். தேர்டு பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்னா, வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல். ஸோ எக்ஸாம் வியூவில் நம்ம பார்க்கல ஹிஸ்டோரியா அப்படிங்கிறது எந்த மொழி சொல்லுன்னு கேட்கலாம். இதனுடைய பொருள் என்னென்னா விசாரிப்பதன் மூலம் கற்றல். ஹிஸ்டோரியா எதை குறிக்கிறதுனா வரலாறு. சரிங்களா? அடுத்தது இந்த டாப்பிக்கில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு வரலாற்று ஆதாரங்களின் வகைகள் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஸ்கூல் புக்கில் நீங்கள் பெருசாக இதை எதிர்பார்க்க முடியாது, தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். தொல்பொருள் சான்றுகள், இலக்கிய சான்றுகள். தொல்பொருள் சான்றுகள்னால் 4 கேட்டகரியாக மெயினாக இருக்குது. நாணயங்கள், கல்வெட்டுகள், நினைவு சின்னங்கள், தொல் கைதிறன் பொருட்கள். இலக்கிய சான்றுகள்னால் மத சார்புள்ள இலக்கியங்கள், மதச்சார்பற்ற இலக்கியங்கள் அப்படின்னு 2 கேட்டகரியாக நம்ம பார்ப்போம். இதில் கல்வெட்டுகள்னால் எந்த மாதிரி டைப்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா பாறை கல்வெட்டு, கோயில் சுவர்கள் கல்வெட்டு, உலோகத்தூண், செப்பேடுகள், இதெல்லாம் கல்வெட்டு வகைகளில் சேரும். நினைவு சின்னங்கள் அப்படின்னா அரண்மனைகள், கோட்டைகள், கோயில், ஸ்தூபி, மடங்கள், இது எல்லாமே உங்களுக்கு பொருந்தும். அதே போல் தொல்கைதிறன் பொருட்கள் அப்படின்றதுனா பானைகள், பொம்மைகள், கருவிகள், அணிகலன்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா தொல்பொருள் சான்றுகளுக்கு எடுத்துக்காட்டாக இந்த கேட்டகரியெலாம் நம்ம பார்ப்போம். அதே போல் மதச்சார்புள்ள இலக்கியங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதிகாசம், பக்தி இலக்கியங்கள். இதிகாசத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராமாயணம், மகாபாரதம் இவை இரண்டும் இதிகாசங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்தி இலக்கியங்கள் நிறைய இருந்தாலும் ரொம்ப முக்கியமாக தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவாசகம் இதெல்லாம் பக்தி இலக்கியங்களில் சொல்லக்கூடிய விஷயங்கள். மதச்சார்பற்ற இலக்கியங்கள் அப்படின்னா காப்பியங்கள், பாடல்கள், வெளிநாட்டு பயணிகளின் குறிப்புகள், வரலாற்று ஆசிரியர்களுடைய குறிப்புகள், நாட்டுப்புற கதை பாடல்கள் மூலமாகவும் வரலாற்று சான்றுகள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது மிகப்பெரிய லிஸ்ட். இதெல்லாம் நமக்கு எக்ஸாம் வியூ பாயிண்டில் ஜஸ்ட் ரீட் பண்ணுறதுக்கான ஏரியாஸ். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அடுத்து ஆறாவது பாயிண்ட்டு, ஏழாவது பாயிண்ட்டு பரீட்சைக்கு கேட்பாங்கன்னா அப்படின்னு பார்த்தா கேட்டாலும் இது ஒரு காமன் சென்ஸ் கொஷின், கண்டிப்பாக நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும். ஜஸ்ட் நீங்களே ரீட் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன, ஒன்பதாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒன்பதாவது பாயிண்ட் என்ன சொல்லுது? பழங்கால மனிதர்கள் வேட்டையாடுவதற்கும் அவருடைய பாதுகாப்புக்கும் பயன்படுத்திய விலங்கு அப்படின்னா நாய். சரிங்களா? ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. 10வது பாயிண்ட்டு எக்ஸாம் வியூ பாயிண்டில் ரொம்ப முக்கியம். அசோகருடைய ஆட்சி காலத்தில் தான் ஆசியா முழுவதுமே புத்த மதம் பரவுவதற்கான காரணமாக இருந்தது அப்படிங்கிற ஒரு சிறப்பை சொல்கிறாங்க. சரிங்களா? அசோகரோட ஆட்சியில் தான் புத்த மதம் ஆசியாவில் நிறையா பகுதிகளை பரவுனதாக சொல்லப்படுகிறது. இதுவும் நமக்கு எக்ஸாம் வியூ பாயிண்டில் முக்கியமான பாயிண்ட். 11வது பாயிண்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், போட்டு வச்சுக்கோங்க. எக்ஸாமில் வந்து போலீஸ் எக்ஸாமு, எஸ்ஐ எக்ஸாம்லாம் ஆல்ரெடி கேட்ட ஒரு கேள்வி. கிமு 261, கிமு 261 என்பது கலிங்க போர். எப்போ கலிங்க போர் நடந்தது அப்படின்னா கிமு 261ன்னு நீங்கள் மனசில் பதிவு வச்சுக்கணும். சரிங்களா? இந்த போருக்கு பிறகு தான் அசோகர் வந்து தன்னுடைய அந்த போர் குணத்தை விட்டுட்டு தர்மம் கொள்கைப்படி அவர் பயணம் செஞ்சார் அப்படிங்கிற ஒரு சிறப்பு உண்டு. அடுத்தது 12வது வினா. உலகத்திலேயே, அதாவது உலகிலேயே முதல் முதலாக விலங்குகளுக்கு ஒரு தனியே ஒரு மருத்துவமனையை அமைத்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அசோகர் அப்படிங்கிறத கண்ணை மூடிக்கிட்டு நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். இந்த பகுதியில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதே போல் 13 எக்ஸாம் வியூ பாயிண்டில் எப்படின்னா, நம்மளுடைய தேசிய கொடியில் நடுப்பகுதியில் அசோக சக்கரம் அப்படின்னு நம்ம ஒன்று பார்ப்போம். அந்த அசோக சக்கரம் அப்படின்னா அசோகர் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு நினைவு சின்னங்களிலிருந்து எடுக்கப்பட்ட பகுதி தான் அது. அது எங்கேருந்து எடுத்துனா சாரநாத் கல்தூண்லேருந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? சாரநாத் கல்தூண்லேருந்து அந்த முத்திரையை எடுத்து நம்ம தேசிய கொடியில் பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு ஒரு சிறப்பு உண்டு. அதே போல் அசோகருடைய செய்திகள், அசோகர் குறித்த தகவல்கள் அப்படிங்கிறது வரலாற்றுடைய பக்கங்களை பார்க்கல 20ஆம் நூற்றாண்டு வரை பெருசாக நமக்கு தெரியல. அதுக்கு பிறகு தான் ஆராய்ச்சியின் மூலமாக நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். 15வது பாயிண்ட்டு எக்ஸாம் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. அதாவது ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்கள். சரி, அதாவது இவங்க எல்லாமே ஆங்கிலேயர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ இந்த 3 பேர் William James, James Prinsep, Alexander Cunningham. இந்த 3 பேருடைய முயற்சியின் காரணமாக, அதாவது பல்வேறு சிறப்புமிக்க மாமன்னர் அசோகருடைய சிறப்பை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவங்க. இதில் ஜேம்ஸ் பிரின்செப் அப்படிங்கிற ஒரு அசோகருடைய கல்வெட்டுகளை படித்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னவர். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஜேம்ஸ் பிரின்செப் தான் அசோகருடைய கல்வெட்டுகளை மொழிபெயர்த்தவர். Very important. அதே போல் அலெக்சாண்டர் கன்னிங்கம் தொல்பொருள் ஆராய்ச்சியின் தந்தை. அலெக்சாண்டர் கன்னிங்கம் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சியின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஜிகே கொஷின்ஸு இதில் இல்லை, பட் ஆனால் அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது 16வது பாயிண்ட்டு ரொம்ப முக்கியமானது. சார்லஸ் ஆலன் அப்படிங்கிற ஒரு வரலாற்று ஆசிரியர், அவர் ஒரு ஆங்கிலேயர். இவர் என்னன்னா அசோகரை குறித்து அசோகருடைய செய்திகளை திரட்டி அவரை பற்றி ஒரு ஆவணத்தை உருவாக்குறாரு. அந்த ஆவணத்தின் பெயர் என்னன்னு வைக்கிறாரு. அவர் உருவாக்கின அந்த நூலுக்கான பெயர் the search for the last Indian last emperor அப்படிங்கிற ஒரு வாசகம். The search for the India's last emperor அப்படிங்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நூலை உருவாக்கினவர் யாருன்னா சார்லஸ் ஆலன். இந்த நூல் வெளியிட்ட ஆண்டு 2012. வரலாறு என்றால் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸு இவ்வளோ தான். சரிங்களா? ஸோ இப்போ இதில் அந்த எக்ஸாமில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்னா 16, 15, 13, 12, 11, 10, 9. அதே போல் மூணாவது பாயிண்ட். கிட்டத்தட்ட ஒரு 7 பாயிண்ட் 8 பாயிண்ட் இருக்குது. இதிலேருந்து ஒரு கேள்வி போலீஸ் எக்ஸாம்லாம் அடிக்கடி கேட்டுறாங்க. குரூப் 4க்கு கூற்றில் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தம் வரலாற்றில் நிறைய பகுதிகள் இருக்குது. தொடர்ந்து ஒவ்வொரு லெசனாக உங்களுக்கு நான் கம்ப்ளீட் பண்ணித்தரேன். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி லெசன்ஸ் கம்ப்ளீட் பண்ணக்குள்ளே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். தொடர்ந்து ஒரு 100 டேஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். வேறு எதையுமே நீங்கள் தேட தேவையில்லை, தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, அது போதும். ஸோ உங்களுக்கான கொஷின் பேங்க், ஸ்டடி மெட்டீரியல் ஏதோ ஒன்று வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கொஷின் பேங்க் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், தமிழ். சரிங்களா? So all the best, good luck.